ஹலோ கிட்ஸ், கதை நேரம். வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம்.
அறத்தினூஉங்கு ஆக்கம் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில் இழுக்கு. கதை: அறம் வைத்த குடம். ஒரு கிராமத்தில் கண்ணா என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் மிகவும் நல்லவனாக அனைவரும் நேசித்தார்கள். ஒருநாள் பஸ் ஸ்டாபில் ஒருவர் பணப்பையை தவறவிட்டார். கண்ணா அதை எடுத்து அருகிலுள்ள காவலரிடம் கொடுத்தான். நண்பர்கள் சொன்னார்கள், அதை வைத்திருந்தால் நம்மாலே செலவு செய்யலாம். ஆனால் கண்ணா சொன்னான், அது நம்மதல்ல, வஞ்சகமாக வாழக்கூடாது. அடுத்த நாள் அந்த பணப்பையின் உரிமையாளர் வந்து நன்றி கூறினார். காவலர், நீ செஞ்சது பெரியது கண்ணா, இதுதான் அறம் என்றார். கண்ணாவை பள்ளியில் விருது அளித்து பாராட்டினார்கள். கண்ணா சிரித்தான். அவன் அறத்தை கடைபிடித்து வென்றான். பாடம்: அறத்துக்கு மேலான ஆக்கம் இல்லை. அதைப் புறக்கணித்தால் அதைவிட மோசமான இழப்பும் இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.